Hi, welcome to travel with K K. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்க வீட்டு முன்னாடி ஒரு கோஸ் தோட்டம் இருக்கு. நான் இப்போ ஆல்ரெடி ஒரு வீடியோல சொல்லி பா காமிச்சிருந்தேன் உங்களுக்கு கோஸ் தோட்டத்தை. இப்போ வந்து கோஸ் வந்து விளைஞ்சிருச்சு, எடுத்துட்டு இருக்காங்க. அதனால நான் வந்திருக்கேன். இப்போ வந்து அண்ணா எவ்வளவு நாள் ஆகுது சொல்லுங்க அண்ணா?
மூணு மாசம் ஆகும். மூணு மாசம்.
மூணு மாசம் ஆகுதா? என்ன ஊருக்கு போகுதுண்ணா?
திருச்சி திருச்சி மெட்ராஸ்
திருச்சி போகுதுங்களா? சரிண்ணா சரிண்ணா. கிளைமேட்னா எப்பயுமே வருது கோஸுக்கு.
எப்பவுமே ஆகும் இது.
சரி சரி அண்ணா. அதே மாதிரி Hosur ல காய்கறிலாம் நல்லா சூப்பரா விளையுது. இந்த Hosur கிளைமேட்டுக்கு நல்லா வருது, எல்லா காய்கறியும் நல்லா விளையுது. அதை கோஸ் வீடியோ ஒன்று போடுறேன்னு சொன்னா அதே மாதிரி போட போறேன். ஆஹ் பாருங்க, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா வந்து ரேட் எல்லாம் கொஞ்சம் கம்மியா தான் போகுமா, ரொம்ப அதிகம்லாம் ரேட்லாம் இல்ல. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, சூப்பர். திரும்ப இந்த இலையெல்லாம் எடுக்கணுமா?
இல்ல, அங்கேயே போய் எடுத்துக்கிறாங்க.
அப்படியே எடுத்துடுறீங்களா?
ம் நாம் எடுக்கிறதில்ல, நாம் எடுத்தா காட்டுக்கார புண்ணாக்குறாங்க.
ஓ சரி. ஆ ஓ ஓஹோ சரி சரி.
அங்கேயே வாங்கிட்டு போறாங்க, ஃபில்டர் பண்ணிக்கிறாங்க.
காலிஃபிளவர் எப்படி இருக்குன்னு நான் பார்த்தது இல்ல. காலிஃபிளவர் ஒரு தடவை பார்க்கணும்.
அது பூவாரதோ இது கேளு பாருது.
ஆ இது இலை இன்னும் அது தெரியாது, பார்த்தது இல்ல. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. அப்படியே தாமரை பூவுல பூ பூத்த மாதிரி ஒரு இது கோஸ் சூப்பரா இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு. இந்த இன்றைய தலைமுறையில் வந்து விவசாயம் பண்றதுக்கு யாரும் தயாரில்ல. ஆனாலும் கண்டிப்பா விவசாயம் கண்டிப்பா பண்ணி ஆகணும். ஏன்னா நம்ம விவசாயம் விடக்கூடாது. விவசாயத்தை விட்டோம்னா நாளைக்கு நம்ம இருக்கிற இந்த இந்த ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டம் வரும். ஏன்னா விவசாயத்திலயும் வரணும். எல்லாமே ஐடி ஐடி படிச்சுட்டு போயிட்டு இருந்தா விவசாயம் யார் தான் பண்ணுவாங்க? கண்டிப்பா விவசாயம் பண்ணி ஆகணும். இப்ப இருக்கிற குழந்தைங்களுக்கு விவசாயம் கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி இடத்துல காமிக்கணும் பசங்களுக்கு. இதுதான் இப்ப கோர்ஸ்னா அவங்களுக்கு எல்லாம் தெரியாது, ஏதோ ஒண்ணு விளையுது. ஆனா இது எப்படி விளையுது என்னன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க பசங்களை கூட்டிட்டு வந்து ஒரு ஒரு இடம் அந்த மாதிரி விவசாயம் பண்ற இடத்துல கொண்டு வந்து அவங்கள காமிக்கணும். இதுதான் இந்த காயெல்லாம் இப்படிதான் விளையுது, இந்த மாதிரி தான் விளைய வைக்கிறாங்க, இதுதான் நம்ம கொண்டு வந்து சாப்பிடுறோம். அப்ப விவசாயிங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கு, எப்படி எல்லாம் இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் பசங்களுக்கு வந்து நம்ம வந்து கொண்டு வந்து அவங்களுக்கு காமிக்கணும், சொல்லணும் அவங்களுக்கு. நம்ம இந்த மாதிரி எல்லாம் இப்ப ஒரு அரிசி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு தெரியாது.
அந்த அரிசி எப்படி விளைய வைக்கிறாங்க, இப்போ தக்காளி எப்படி விளைய வைக்கிறாங்க, காய்கறி எப்படி விளைய, குழந்தைங்க இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு சொல்லி கொடுத்தாதான் அதுங்க நாளைய த இதுக்கு வந்து குழந்தைங்களுக்கு நாமளும் ஒரு விவசாயம் பண்ணணும், எப்படி எல்லாம் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். எல்லாமே நம்ம ஐடி அது இது படிச்சுட்டு போனோம்னா நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து நம்ம கொண்டு வரணும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பண்ணணுமா, இதான் விவசாயம் பண்ணாதான் நம்மளுக்கு நல்லது. இப்ப இருக்கிற குழந்தைங்களும் அதுல ஒரு ஈடுபாடோட அவங்க வருவாங்க. விவசாயம்னா என்னன்னு அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. ஒரு சாப்பாடு உடைய இது ஒரு காய்கறியோ எல்லாமே வந்து அது வேஸ்ட் பண்ணாம சாப்பிடுவாங்க. ஓ, இவ்வளவு கஷ்டம் இருக்கா அவங்களுக்கு, நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அந்த மாதிரி அந்த மாதிரி குழந்தைங்களை கொண்டு வந்து ஒரு சண்டேவா வெளியில அங்க எங்க கூட்டிட்டு போற இந்த மாதிரி ஒரு விவசாயம் பண்ற இடத்துக்கு கூட்டிட்டு வாங்க. அந்த குழந்தைங்களுக்கு ஒரு பாடமா இருக்கும். இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா நம்ம இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு இது வரும். தெளிவா அவங்க யோசிப்பாங்க, நம்ம என்ன பண்ணலாம், ஃபியூச்சர்ல எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. கண்டிப்பா கூட்டிட்டு வாங்க. நானும் கோஸ் வெட்ட போறேன்பா. பாருங்க, நானும் விவசாய பொண்ணு. எங்க அப்பா விவசாயம் பண்றவர் தான். எங்க வீட்டுல ஃபுல்லா தோட்டம் இருக்கு, விவசாயத்து பொண்ணு தான். அதனால தான் எனக்கு இந்த விவசாய விவசாயம் எங்கெங்க நடக்குது அங்கெல்லாம் போவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க, தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்க. இப்படிதான் வெட்டணும், வெட்டி இப்படி தூக்கணும். <laughs> ஓகேவா? நல்லா பண்ணுங்க. அப்பா வந்து Hosur தான் கோசெல்லாம் வெட்டிட்டு இருக்காரு. திருச்சிக்கு போகுது இந்த மூட்டை ஃபுல்லா. அதனால வந்து புடிச்சிருக்கோம். இவங்க இந்த கையில இது இல்லைன்னா நம்மளுக்கு சாப்பாடு இல்ல இருக்கு. ஓகேங்களா? எல்லாரும் கை கொடுங்க. ரெண்டு கோஸ் குடுத்துட்டாங்க எங்களுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு எடுத்துக்கிட்டேன். இந்த இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோ சந்திப்போம்.